நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். தங்கம் விலை நேற்று எந்த அளவுக்கு சரிஞ்சதோ அதே அளவுக்கு இன்னைக்கு அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். 22 கட்டான ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9060 ரூபாய். கிராமுக்கு 50 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதில் சவரன் அதாவது 8 கிராம் 72,480 ரூபாய். சவரனுக்கு 400 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்னைக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க சுத்த தங்கமான 24 கேரட் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 9884 ரூபாய். இதில் கிராமுக்கு 55 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. இதில் 8 கிராம் எடுத்தீங்கன்னா 79,072 ரூபாய். சவரனுக்கு 440 ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 120 ரூபாய்க்கும் கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ 1,20,000க்கும் விற்பனை பண்றாங்க. வெள்ளி விலை இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. தங்கம் விலை மட்டும்தான் இன்னைக்கு மறுபடியும் அதிகரிச்சிருச்சு. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே.